அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 4 நட்சத்திரங்களும் துலாம் ராசியில வரும். ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம். ஜென்ரலா சுவாதி நட்சத்திரக்காரங்க ராகு தசால பிறப்பாங்க. பிறக்கும் போதே நிறைய பேர் சுவாதி நட்சத்திரக்காரங்கனாலே கொஞ்சம் கோபப்படுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. கோபம் இருக்கும், ஆனா நியாயமான சில விஷயங்களுக்கு மட்டும்தான் கோபம் இருக்கும். எதையுமே பொதுவெளியில பேசுவாங்க. எந்த இடத்துல நம்ம பேசுறோம் அப்படிங்கறத யோசிக்காம சில நேரங்கள்ல பேசிடுவாங்க. ஆனா அதே நேரத்துல தன்னுடைய மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய தன்மைங்கிறதே இவங்க கிட்ட இருக்கும். பிரதிபலன் பெருசா பார்க்க மாட்டாங்க. நம்ம என்ன நல்லது பண்ணிருக்கோம், அவங்களால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பெருசா யோசிக்க மாட்டாங்க. ஆனா இவங்க 50-50ன்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லவங்களும் கிடையாது, ரொம்ப கெட்டவங்களும் கிடையாது. 50-50 characteristics கொண்டவங்க. அதே நேரத்துல இவங்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிற வித்தை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. எந்த விஷயத்துலயுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துல நம்பிடக்கூடாது. எந்த விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்துல மற்றவங்க கிட்ட சொல்லிடக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ரொம்ப சுதந்திரமா பேசுவாங்க. சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒருத்தவங்களை பிடிக்கும், ஒருத்தவங்களை பிடிக்காது. இவங்க தான் பெஸ்ட், இவங்க பெஸ்ட் இல்லை, இப்படியெல்லாம் பெருசா யோசிக்க மாட்டாங்க. இவங்க மனசுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு அடுத்தவங்களால அவ்வளோ சீக்கிரத்துல ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியாது. அதுவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சுவாதி நட்சத்திரமா இருக்காங்க, இல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சுவாதி நட்சத்திரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய characteristics ஆப்போசிட்ஸா தான் இருக்கும். அவங்கள நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அதே நேரத்துல நல்ல பெரிய இடத்துல தான் இருப்பாங்க. இவங்க இருக்கும் இடம் செல்வ வளம் மிக்க இடமா தான் இருக்கும். நல்ல ஒரு பேச்சு திறமை இவங்க கிட்ட இருக்கும். இவங்க ஜாப் எந்த இடத்துக்கு போனாலுமே சரி, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான இடமா இவங்க சூஸ் பண்ணுவாங்க. இவங்க பேச்சுல நேர்மை இருக்கும். பெரிய மனுஷங்கள்லாம் இவங்க கூட வந்து பழகணும்னு நினைப்பாங்க. நல்ல உடல் ஆரோக்கியம்ங்கிறது இருக்கும். நம்ம மனசை விட்டு எந்த விஷயத்தையுமே இவங்க கிட்ட தைரியமா பேசலாம். ஏன்னா எந்த விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க ஷேர் பண்ணிட மாட்டாங்க யார்கிட்டையுமே. மற்றவங்களுடைய நம்பிக்கைக்கு ரொம்ப பாத்திரமா இருப்பாங்க. சுகபோக வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல வெளிப்படையான தன்மை இருக்கும். ஒரு பணம் காசுக்கு கூட பெருசா ஆசைப்பட மாட்டாங்க. பெரிய ஆளை தெரியும்னா கூட அதை காட்டிக்க மாட்டாங்க. நம்மளுடைய நட்புக்கு உரிய மரியாதைங்கிறத கண்டிப்பா இவங்க கொடுப்பாங்க. சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதுவா இருப்பாங்க.
எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். ஆனா எதையுமே ஈஸியா வெளியில சொல்லிட மாட்டாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சா கூட அதை பத்தி காமிச்சிக்கவே மாட்டாங்க. எந்த விஷயத்தையுமே இவங்க கிட்ட இருந்து வாங்குறது ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா நல்ல திறன், அறிவு மேம்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கும். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெளிப்படையா பேசுவாங்க. இவங்க அறிவாளின்னு சொல்லலாம். மனசுல இருக்கிறத இவங்க கிட்ட நம்பி ஓப்பனா சொல்லலாம். ஆனா காரியவாதியாவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் மறைச்சுதான் பேசுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா உடனே வந்து நம்ம கிட்ட பேசிடுவாங்க. சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வஞ்சக எண்ணம் சற்று இருக்கும் இவங்க கிட்ட. ஏன்னா இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ ஈஸியா டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க. அதை எப்படி பொறுத்து நேரம், காலம், இடம் இதெல்லாம் பார்த்து தான் பேசுவாங்க. யார்கிட்ட எந்த விஷயத்தை எப்படி பேசினா அது மூவ் ஆகுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலியா இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்க எப்ப நல்லவங்களா இருப்பாங்க, எப்ப கெட்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஆனா ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க. ஜென்ரலாவே சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மனசுல என்ன ஆசைப்படுறாங்களோ அதை யாருக்கும் தெரியாம நிறைவேற்றிக்க கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா அருள்மிகு தாத்திரீஸ்வரர் திருக்கோவில். இது சித்துக்காடுங்கிற ஊர்ல இருக்கு. சென்னை டு பூந்தமல்லி சாலையில தண்டுரைங்கிற ஊர்ல இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவுல இந்த சித்துக்காடுங்கிற ஊர் இருக்கு. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.